அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் 28ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 12ஆம் திருநாள். சித்திரை நட்சத்திரம் காலையில 8:41 வரைக்கும் இருக்கிறது. அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம், பஞ்சமி திதி, மீன ராசி அல்லது மீன லக்னம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலை 8:41 வரைக்கும். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதியை கொடுக்கும். பெருசா நெகட்டிவ்னு ஒன்றும் நடக்காது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அது அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினா மிதுனம், துலாம், கும்பம், தனுசோ, மேஷம் இவங்களுக்கெல்லாம் செம்மையா இருக்கு. அருமையான விஷயங்கள் நடக்கக்கூடிய, தெய்வ அனுகிரகம், மனோதைரியம் அதிகமா இருக்கக்கூடிய நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே வித் கிளாரிட்டி எல்லாமே பண்ணுவீங்க. எந்த ஒரு கன்ஃபியூஷனும் கிடையாது, குழப்பம் கிடையாது. பெரியவங்களுடைய அனுகிரகம், தாய்மார்களுடைய அனுகிரகம் எல்லாத்துலேயுமே நீங்க பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹெல்த் நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். சுப விரயங்கள் ஏற்படும். வீட்லயும் சரி, வெளியும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, எல்லாருக்கூடயும் நல்ல ஒரு சுமூகமான நட்பு உருவாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். கலைகள்ல ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். இந்த நாள் ஃபேமிலியோட எங்கேயாவது வெளியே போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நினைச்ச எல்லா காரியங்களும் பெரிய சந்தோஷமும் அபாரமான திருப்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பொன்னிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக முடியும். எல்லாமே தள்ளி போயின்னு இருக்கக்கூடிய நம்மள இன்றைய நாள் டக்குன்னு நடக்கும். அமோகமான வாய்ப்புகளும் நல்ல விஷயங்களும் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். என்ன பிளான் பண்றீங்களோ அந்த விஷயம் நடந்துரும். ஸோ நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதிகள் நிவர்த்தியாகும், பிரச்சனைகள் ஓயும், மன தைரியம் அதிகரிக்கும், இடமாற்றங்கள், கொஞ்சம் செலவு, இது எல்லாமே இருக்கக்கூடிய அற்புதமான நாள். மெயினா இன்றைய நாள் வந்து பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்துல அந்யோன்யம் பெருசா இருக்கும். சுப விரயங்கள் செய்வீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமான செலவுகளும் சந்தோஷமான வாக்கியங்களும் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளே ரொம்ப அற்புதமா இருக்கும். எல்லாரு கூடயும் சுமூகமான நட்பு இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல பெரிய வெற்றியை கொடுக்கும், மன தைரியத்தை கொடுக்கும், எல்லாமே நம்மளால செய்ய முடியுங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க ஒரு விஷயத்த பிளான் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா நடக்காம இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருவரங்கம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா பிரயாணம் இருக்கும். கண்டிப்பா ஒரு டிராவல் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு செலவு இருக்கும். இது எல்லாமே கலந்த கலவையா இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு வீட்டுல பெரியவங்க, மெயினா தாய்மார்கள் இல்ல இல்லத்தரசிகள், லேடிஸ் யாரா இருந்தா கொஞ்சம் ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி ஒன்றும் நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. நீங்கள் தெளிவா ஒரு விஷயத்தை ஆலோசித்து ஜெயிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தியை கொடுக்கக்கூடிய நாள். பெரிய பணம் கொடுக்கக்கூடிய நாள். நினைத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய நாள். சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். பிளான் பண்ணா பண்ண மாதிரி எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாளா இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நிறைய ஏற்றங்களும் பொன்னான வாய்ப்புகள் மெயினாக தேடி வரும். You get a lot of chances. புதுசு புதுசாக ஒரு நபரை பார்க்கறது, புதுசாக ஒரு ஆப்ஷனை தேடுறது, அந்த மாதிரி இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், பெண்கள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், அது சம்பந்தப்பட்ட வேலைகள்ல பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பாசி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கப்படுது. எடுத்த காரியங்கள் வெற்றி, மனோதிடம், சங்கல்பம் சகலமும் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். ஸோ மெயினாக எதுலேயுமே டென்ஷன் கிடையாது, கோபம் கிடையாது. அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. மெயினா விலை உயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோனு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.